வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அதாவது இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பிள்ளையார்பட்டி கோவிலினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளலாம். வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டியின் வந்து பிரதான பெயர் வந்து மருதம்பூர்னு சொல்லப்படுகிறது. இங்கே வந்து மூலவராக வந்து கற்பக விநாயகர் அருள் தாரார். இந்த கோவிலில் வந்து சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து அமைக்கப்பட்டிருக்கிறதா. அதாவது குடைவரை கோவிலில் வந்து புகழ்பெற்ற பல்லவ மன்னர்களுக்கு முன்பே தான் பாண்டியர்களால் வந்து அமைக்கப்பட்ட கோவிலில் வந்து கிறிஸ்துக்கு பின் பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வந்து செட்டிநாட்டவர் வசமானதாம். இன்று வரை வந்து நாட்டுக்கோட்டை அதாவது நகர்த்தார்களின் வந்து மேற்பார்வையில தான் இந்த கோவில் வழிபாடு வந்து நடந்து வருகிறதாம். கயமுகா சூரனை வந்து கொன்ற பிள்ளையார் தனது பழிய போக்கிக் கொள்ளதான் சிவபெருமானை நோக்கி தவம் செய்த இடம்தான் பிள்ளையார்பட்டியாகவும் இருக்கிறதாம். இங்க வந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்த வண்ணம் வடக்கு முகமாக பக்தர்களுக்கு வந்து விநாயகர் அருள் பாலிக்கிறாராம். அதாவது கற்பக விநாயகர் தனது வலது கையில வந்து ஒரு சிவலிங்க சின்னமும் இடது கரத்தை வந்து தனது வயிற்றை சுற்றியுள்ள கச்சையின் மீது வைத்து கொண்டும் அமர்ந்திருக்கிறாராம். இவரது தும்பிக்கை வந்து வலஞ்சுழியாக வந்து இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. மற்றொரு சிறப்பு அம்சம் இவருக்கு வந்து முப்பரி நூல் கிடையாதாம். விநாயகர் சந்நிதிக்கு வந்து எதிர்ப்புறம் அமைந்துள்ள வந்து வடக்கு கோபுர வாசல் வழியாக சென்று தான் வழிபட்ட பிறகு கிழக்கு கோபுர வாசல் வழியாக வரணும் என்று சொல்லியும் மரபு விநாயகர் கோபுரத்துக்கு எதிர்ப்புறத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்பிரகாரத்தின் வந்து வட திசையில விசாலமான ஒரு திருக்குளம் வந்து காணப்படுகிறதாம். ஒவ்வொரு சதுஷ்டியின் இரவு நேரத்திலையும் விநாயகர் வந்து மூசிக வாகனத்துல வந்து எழுந்தருளி கோவிலில் வந்து உட்பிரகாசத்துல வலம் வருவாராம். பிள்ளையார்பட்டியில விநாயகர் சதுஷ்டியை ஒட்டி தான் பத்து நாள் திருவிழா வந்து நடைபெறுகிறதாம். ஒன்பதாம் நாள் திருவிழா வந்து புகழ் பெற்றதாகவும் இருக்கிறதாம். இங்க வந்து பிள்ளையாருக்கு தனியாக வந்து தேர் இருக்கிறதாம். பிள்ளையார் தேர்ல வந்து இரு வட்டங்கள்ல வந்து ஒற்றை ஆண்களும் மற்றொன்று மற்றொன்று வந்து பெண்களும் வந்து இழுத்து செல்வார்கள் என்று சொல்லப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி கோவிலினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.